ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Cooker விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
குஜராத் மாநிலம் பாவ்நகரில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் முப்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை பிரதமர் மோடி துவக்கி வைத்து பேசினார். பிரதமரின் பேச்சை கேட்க பாவ்நகர் கூட்டத்திற்கு வந்திருந்த சிறுவன் தான் வரைந்த மோடியின் ஓவியத்துடன் நீண்ட நேரம் காத்திருந்தான். நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்த சிறுவனை கண்டுகொண்ட மோடி, வெகு நேரமாக ஒரு சிறுவன் கையில் ஓவியத்தை வைத்துக் கொண்டுள்ளான். அவனது கைகள் வலிக்கப் போகிறது. சிறுவன் இடமிருந்து ஓவியத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மோடியின் செயலால் திக்குமுக்காடி போன சிறுவன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். இதை பார்த்த மோடி, தம்பி அழாதே, உன் ஓவியம் எனக்கு கிடைத்து விட்டது. அதில் உன் முகவரி இருந்தால் நிச்சயம் உனக்கு நானே கடிதம் எழுதுவேன் என்றார். பிரதமர் மோடி நேரடியாக தன்னிடம் பேசியதை கேட்ட சிறுவனுக்கு ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிந்தது. அழுகையை அடக்க முடியாமல் தவித்தான். உடனே அங்கிருந்த போலீசார் சிறுவனுக்கு தண்ணீர் கொடுத்து உதவினர். பின் சிறுவனின் வீட்டு முகவரியை கேட்டு பெற்றனர். சிறுவனையை ஆசுவாசப்படுத்தினர். அப்போது மீண்டும் பேசிய மோடி, இப்படிப்பட்ட சிறுவர்களின் பேரன்பை பெறுவதை விட வாழ்வில் வேறென்ன பெரிய பாக்கியம் உள்ளது என்றார். ஆனந்த கண்ணீர் சிந்திய சிறுவன் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட மோடியை பார்த்து கூட்டத்தினர் பெரும் கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்தனர்.
एक छोटा बालक चित्र बना करके लाया है, कब से खड़ा है, उसके हाथ दुखते होंगे, कोई जरा इसको कलेक्ट करे, छोटा सा बालक है। शाबाश बेटे, चलो बेटा तुम्हारा चित्र मिल गया, रोने की जरूरत नहीं बेटा, मिल गया मिल गया चित्र तुम्हारा मिल गया। अगर तुम्हारा एड्रेस उसमें लिखा होगा तो मैं तुझे जरूर चिट्ठी लिखूंगा। साथियों, ये छोटे छोटे बच्चों का प्यार, इससे बड़ी जीवन की पूंजी क्या हो सकती है।